சும்மாவா வந்தது சுதந்திரம் என்பது? சும்மாவா வந்தது?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம்
என்பது சும்மாவா வந்தது?
உள்ளூர ஆங்கிலேயர்களுக்கு எதிரான வெறுப்புணர்வு இல்லாவிட்டால் ஹைதராபாத் நிஜாமால் அவ்வாறு மஹிபத் ராமுக்கு எல்லாவித உதவிகளையும் செய்து ஆதரவு காட்டியிருக்க முடியாது. மீண்டும் பெரார் பகுதிக்கே அனுப்பப்பட்ட பின் மஹிபத் ராம் என்ன செய்தார் தாயே? இந்த சிறுவன் அப்போதைய நிஜாமை சரியாகவே புரிந்து கொண்டிருந்தான். அது அவன் கேள்வியில் நன்றாகவே தெரிந்தது. மஹிபத் ராமுக்கு நிஜாம் காட்டிய ஆதரவு வெறும் நட்பு உணர்வினால் மட்டும் நிச்சயம் இருந்திருக்காது. அதையும் கடந்து அதையும் கடந்து ஒன்று இருந்தது. ஆங்கிலேயருக்கு எதிராக தம்மால் நேரடியாக எதுவும் செய்ய இயலாது என்றாலும் வேறொருவர் மூலம் அதை செய்வதற்கு தாம் உதவியாயிருப்போம் என்ற எண்ணம்தான் நிசாமின் நடவடிக்கைகளில் அது தெளிவாகவே தெரிந்தது. ஆனால் அனைத்தும் ரகசியமாகத்தான். இதனிடையே பிரிட்டிஷ் சிப்பாய்கள் மத்தியில் சில குழப்பமூட்டும் தகவல்கள் பரவின. இதை சைடன்ஹாம் தெரிந்து கொண்டான். இதன் பின்னணியில் ராஜாராவ் ராம்பாவும் நூருல் உம்ராவும் இருந்தார்கள் என்றும் ராஜ் சந்துலால் மூலமே தகவல் பரிமாற்றம் இருந்தது என்றும் சைடன்ஹாம் மேலிடத்தில் புகார் தெரிவித்தான். மஹிபத்ராமின் நடவடிக்கைகளை ஆங்கிலேயர்கள் ஓரளவு யூகித்து தெரிந்து கொண்டார்கள். இப்போதும் தங்கள் படையினர் மத்தியில் மஹிபத் ராமுக்கு செல்வாக்கு இருப்பதை உணர்ந்தார்கள். ஒரு கிளர்ச்சிக்கு அஸ்திவாரம் இடப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டார்கள். கவர்னர் ஜெனரல் பார்லோ இந்த சதிச் செயல் குறித்து எச்சரித்தார். இந்தியாவில் பிரிட்டிஷ் அதிகாரத்தின் அஸ்திவாரத்தை இந்த சதி தகர்த்துவிடும் என்றான். தங்களுக்கு தற்போதுள்ள பலம், ஆதரவு சக்திகள், தங்களுக்கான கட்டளையிடும் அதிகாரம், தங்களை பாதுகாக்கும் அமைப்புகள் அனைத்துமே தங்களுக்கு எதிராக திரும்பிவிடும் என்று கம்பெனிக்கு எச்சரிக்கை செய்தான்.
இதனால் பிரிட்டிஷார் தங்களின் அதிகார பலத்தை தக்க வைத்துக் கொள்ள தங்கள் கைப்பாவையான மீர் ஆலமின் உயிருக்கு ஆபத்து என்பதை உணர்ந்து கொண்டார்கள். அவனை நிசாமின் இடத்திலிருந்து தங்கள் வசிப்பிடத்துக்கு கொண்டு வந்து தங்கள் பாதுகாப்பில் வைத்துக் கொண்டார்கள். தான் வரவிருந்த பதவிக்கு மீர் ஆலம் வந்துவிட்டதால் அவன் மீது மஹிபத் ராமுக்கு தனிப்பட்ட வெறுப்பு. அதனால் தான் இப்படி ஒரு கலகத்துக்கு திட்டமிடுகிறான் என்று தகவல் பரப்பினார்கள் பிரிட்டிஷார். 1806 நவம்பர் 8 நிசாமை சந்தித்த சைடன்ஹாம் சில பேரங்களை முன்வைத்தான். மஹிபத் ராமையும் இஸ்மாயில் யார் ஜங்கையும் பதவியில் இருந்து நீக்க வேண்டும். மஹிபத் ராமின் ஆதரவாளர்களை அனைத்து அரசு பதவிகள் படைகளில் இருந்து நீக்கிவிட்டு கம்பெனிக்கு விசுவாசமானவர்களை அந்த இடங்களில் அமர்த்த வேண்டும். நிசாமின் அனைத்து தகவல் தொடர்புகளும் மீர் ஆலம் மூலம் மட்டுமே நடைபெற வேண்டும். எப்படி இன்னும் சில இவற்றை செய்யாவிட்டால் என்ன செய்வோம் தெரியுமா என்ற மிரட்டலுடன் நிசாமை பணிய வைக்க முயன்றான் சைடன்ஹாம். வேறு வழியின்றி நிசாமும் ஆங்கிலேயரிடம் சரணடைந்தான். அதன் விளைவாக ராஜா ராம்பாராவ், நூருல் உம்ரா ஆகியோர் வெளியேற்றப்பட்டார்கள். ராஜா மஹிபத் ராம் பணி நீக்கம் செய்யப்பட்டான். பிரிட்டிஷாரின் இருப்பிடத்தில் இருந்து மீர் ஆலம் நிரந்தரமான பாதுகாப்பு வசதிகளுடன் தன் இருப்பிடத்துக்கு திரும்பினான். திவான் மீர் ஆலம் மூலமாக ஹைதராபாத்தை கம்பெனி முழுமையாக ஆளத் தொடங்கியது. பணியிடங்களில் மஹிபத் ராமின் ஆதரவாளர்கள் நீக்கப்பட்டு மீர் ஆலமின் ஆட்கள் நியமிக்கப்பட்டார்கள். மஹிபத் ராம் பெராரில் இருந்து ஷாப்பூரில் உள்ள சாகருக்கு நாடு கடத்தப்பட்டான். ஆனால் அதன் பின்னர்தான் மஹிபத் ராம் யார் என்பது பிரிட்டிஷாருக்கு தெரிந்தது. பிரிட்டிஷார் மனம் கலங்க அப்படி அவன் என்ன செய்தான் தெரியுமா?
பிளாசி முதல் செங்கோட்டை வரை உரை ஓவியம் கேட்டீர்கள்.
எத்தனை எத்தனை தடியடியை தாங்கினர், எத்தனை எத்தனை செக்கிழுத்து வாடினர். தூக்கு மேடை ஏறி நின்ற காளையர்கள் எத்தனை, தாக்குகின்ற குண்டினாலே உயிரிழந்தோர் எத்தனை.
படைப்பு சென்னை வானொலி நிலையம்.